ரெடி நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்கதான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல கேப்பாங்கல்ல அப்ப காட்டுவோம் நான் தான் கேக்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் என் தம்பி தங்கச்சியில் காந்தி பேசாததா பெரிய அதிகமாக விமர்சிச்சது திமுக இருக்கு அவரு யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்க போய் பார்த்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அது போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கிருந்து எடுத்தாரு அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க அவர் என்னை முதல்ல நேரில் பாத்துக்காரா பேசிட்டுறாரு எங்க வர சொல்லி கூட்டிட்டு வாங்க வர அவர் எப்ப என்னோட பேசிக்க பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு என்ன வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா விட்றாதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு

அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரா நான் மோதி தானே பூரா குறுக்க வர போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்த பெம்பெரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்கு ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்க நீங்க பெட்டி கிடக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் ஆளை வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட அண்ணன் சுவ வீர பாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதம் அவதூர அவதூரை தவிர வேற ஏதாவது அவதூரை தவிர கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத வேற மூத்தவருங்கிறத தவிர சொல்லுவாங்க ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகவை ஐயா குருமூர்த்தி ஐயா கூட்டிட்டு போய் கால்ல விழுந்து அதை சீப் ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கீங்க நாம் தமிழர் கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் உங்க கூட உங்க கூட வளர்ந்தவங்கறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியன் திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நான் தமிழர்னு ஒரு கட்சி பேரை உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்க சான்று சோக்கால் சான்று என்கிட்ட கேட்கறீங்க நீங்க வச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திரிக்கல எனக்கே பாத்திருக்கீங்களா எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்காங்க நீங்கள் தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்கா சீமானோ கோமானம் எவராக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோன்னு தொலைக்காட்சியெலாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையம் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான்